விஜயகாந்த் vanniyar கிடையாது.
கிடையாது, அவர் தெலுங்கு நாயுடு.
ஆமாம், அது எப்படி சாத்தியமாச்சு?
எப்படி சாத்தியமாச்சுன்னா, நீங்கள் நிறைய விஜயகாந்த் ரசிகர்கள், விஜயகாந்த் படம் அதிகமாக ஓடுற இடமே வந்து அந்த vanniyar பெல்ட் தான்.
ம்.
நீங்கள் சினிமாவுடைய நீங்கள் என்எல்சிங்குவான், நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு, அதுதான் அதிகமாக படம் விற்கிற இடமே. அவன் வந்து அதிகமாக படம் பார்ப்பாங்க.
ம்.
அப்போது ராமதாஸுடைய எழுச்சி வன்னியர்கள் மத்தியில் 33,000 ஓட்டு பாமக பிஜேபி கூட்டணி வாங்குச்சு.
ம்.
10,000 நாம் தமிழர் வாங்குச்சு. நாம் தமிழர் அதே 10,000 வந்துருச்சு.
ம்.
33,000 வாங்கின பாமக இப்போ 56,000 வாங்கியிருக்கு.
ம்.
ஏது 56,000னா 72,000 வாங்கின திமுக 1,25,000 வாங்கியிருக்கு, 23,000 சில்லறை வாங்கியிருக்கு.
ம்.
அதிமுகனுடைய 65,000 வாக்குகள் எங்கே போயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லை.
ம்.
இதுதான் பாமகனுடைய டாக்டர் ஐயாவுடைய கோஷம்.
ம்.
ஆனால் இப்போ பாமக வாக்கு முழுக்க முழுக்க வன்னியர்களை திமுக வன்னியர்களாக மாறி போயிட்டாங்க, அதிமுக வன்னியர்களாக மாறி போயிட்டாங்க, பாமக vanniyar 3 வகையான வன்னியராக மாறிட்டாங்க.
ஓகே. ம். ம்.
முதல்ல பாமக வலுவாக இருந்த காலத்திலேயே விஜயகாந்த் அங்கே வலுவாக மாறிட்டார்.
ம்.
ரிஷிவந்தியம் விருத்தாச்சலத்தில் ஒரு அபரிமிதமாக ஜெயிச்சு 29 சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவராக மாறுறாரு. இப்படி மாற வேண்டிய ஆள் யார்? நீங்கள் அன்புமணி இல்லை ஜிகே மணி, ஏதோ ஒரு மணி.
அன்புமணி. ம்.
ஆனால் ரெண்டு பேரும் மாற முடியலையே. ஏன்? விஜயகாந்த் அதிகமாக ஜெயிச்சதே vanniyar பெல்ட்டு தான் ஜெயிச்சார்.
ம்.
விஜயகாந்த் படம் அதிகமாக ஓடுற ஏரியாவே அந்த vanniyar பெல்ட்டு தான். ரஜினி படம் ஓடுறது அங்கே தான், எம்ஜிஆர் படம் ஓடுறது அங்கே தான், விஜய் படம் ஓடுறது அங்கே தான்.
ஆனால் விஜயகாந்த் vanniyar கிடையாது.
இப்போ ராமதாஸ் ஐயாவை மகனை நான் எவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டி வச்சுருந்தேன், பாமக கட்டடத்தை, நீ பிஜேபியோடு சேர்ந்து எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டேன்னு வேதனைப்படுறதாக தகவல்.
ம். ஆனால் அச்சுறுத்தல், வழக்கு போடுவேன்னு அச்சுறுத்தி தானே இணைக்கப்பட்டதாக ஒரு சில தகவல்லாம் வருது.
அதுவும் உண்மைதான்.
ம்.
ஏன்னா ராத்திரியில் சிவி சண்முகம் எங்கே பொட்டி இறக்கி வைக்கணுமோ அங்கே இறக்கி வச்சிட்டார்.
ம்.
பொட்டி எங்கே இறக்கி வைக்கணுமோ அங்கே இறக்கி வச்சிட்டாரு.
அங்கே இறக்கிட்டார்.
காலையில் vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லைங்கிற கோஷம் பொய்த்து போச்சு.
போயிடுச்சு.
விஜய் ஓட்டு எங்கேங்க?
ம். விஜய் ஓட்டு.
விஜய் ஓட்டு எங்கே? அது ஒரு பெரிய பில்டப்பாக இருந்தது.
ம்.
நாம் தமிழருக்கு அதிமுக ஓட்டு விழுகும், விஜய் ஓட்டு விழுகும். 10,000க்கு மேலே ஒரு ஓட்டை கூட காணாம.
ம்.
அப்போது பணம் கொடுக்கப்பட்டாலும் காசு கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் விலை பேசப்பட்டாலும் திமுக அண்ணா திமுகவிலிருந்து அரசியலை யாரும் எடுக்க முடியாது. என்ன காரணம்? எம்எல்ஏ நிற்கிறவன் பெயிண்ட் வாங்கி கொடுக்க வேண்டாம், அவன் போட்டுருவான், அப்போ இந்த கட்சியை அழிக்க முடியுமா?
அவங்களே போட்டுருவாங்க.
இந்த கட்சியை ஒழிக்க முடியுமா? ராமதாஸை காணோம், விஜயகாந்தை காணோம், பல பேர் வைகோவை காணோம், பல பேரை
விஜயும் வந்தால் காணாமல் போயிடுவாருன்றீங்களா?
இப்படி இப்போ இந்த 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 தேர்தலில் சீமானுக்கு விஜய் ஓட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ விஜய் ரசிகர் எங்கே போனான்?
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
vikravandi தேர்தல் வழக்கம் போல் எதிர்பார்த்த ரிசல்ட் தான். அதாவது இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான், பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். நான் பார்த்து ஆர்கே நகர், எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்த ஆர்கே நகர் தொகுதியில் தான் அரைப்பெரும்பான்மையாக இவர் ஜெயிச்சார், டிடிவி தினகரன். இதுங்க என்னென்னா, இங்கே அன்புமணி என்ன அலிகேஷன் வைக்கிறாருன்னா, ஓட்டுக்கு 10,000 20,000 கொடுக்கப்பட்டது, 200 கோடிக்கு மேலே செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மைதானா? நிலவரம் என்ன சார்?
சார். அதாவது இடைத்தேர்தல்னால பணம் காய்க்கும் மரம்.
ம்
இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் 72,000 ஓட்டு திமுக வாங்குச்சு, அதிமுக 65,000 ஓட்டு வாங்குச்சு, 33,000 ஓட்டு பாமக பிஜேபி கூட்டணி வாங்குச்சு, 10,000 நாம் தமிழர் வாங்குச்சு.
ம் ம்
நாம் தமிழர் அதே 10,000 வந்துருச்சு.
ம்
33,000 வாங்கின பாமக இப்போ 56,000 வாங்கியிருக்கு.
ம்
ஏது 56,000னா 72,000 வாங்கின திமுக 1,25,000 வாங்கியிருக்கு, 23,000 சில்லறை வாங்கியிருக்கு.
ம்
அதிமுகனுடைய 65,000 வாக்குகள் எங்கே போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா 20,000 பாமக போயிடுச்சு.
ஓகே.
மீதி 45,000 எங்கே போயிடுச்சு?
திமுகவுக்கு
திமுக போயிடுச்சு. இதில் பணம் கொடுத்தாலும் போகும், கொடுக்கலினாலும் போகும்.
ஏன் அந்த கணக்கு?
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லை.
ம்
இதுதான் பாமகனுடைய டாக்டர் ஐயாவுடைய கோஷம்.
ம்
ஆனால் இப்போ பாமக வாக்கு முழுக்க முழுக்க வன்னியர்களை திமுக வன்னியர்களாக மாறி போயிட்டாங்க, அதிமுக வன்னியர்களாக மாறி போயிட்டாங்க, பாமக vanniyar 3 வகையான வன்னியராக மாறிட்டாங்க.
ஓகே. ம் ம்
முதல்ல பாமக மட்டும்தான் வன்னியர்கள்,
அதாவது பாமக மேலே இருக்கிற அதிருப்தி தானே இதுக்கு காரணம்?
அதுதான் காரணம்.
ம்
ஏன்னா உண்மையாகவே அங்கே 70% வன்னியர் வாக்கு தான்.
ம்
திமுக வாங்கின வாக்கு, அதிமுக வாங்கின வாக்கு அத்தனையும் பாமக வாங்கியிருக்கணும். ஆனால் பாமக வாங்கலை. ஏன்னா பாமக வலுவாக இருந்த காலத்திலேயே விஜயகாந்த் அங்கே வலுவாக மாறிட்டார்.
ம்.
ரிஷிவந்தியம் விருத்தாச்சலத்தில் ஒரு அபரிமிதமாக ஜெயிச்சு 29 சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவராக மாறுறாரு. இப்படி மாற வேண்டிய ஆள் யார்? நீங்கள் அன்புமணி இல்லை ஜிகே மணி, ஏதோ ஒரு மணி.
அன்புமணி ம்.
ஆனால் ரெண்டு பேரும் மாற முடியலையே. ஏன்? விஜயகாந்த் அதிகமாக ஜெயிச்சதே வன்னியர் பெல்ட் தான் ஜெயிச்சார்.
ம்.
விஜயகாந்த் படம் அதிகமாக ஓடுற ஏரியாவே அந்த வன்னியர் பெல்ட் தான். ரஜினி படம் ஓடுறது அங்கே தான், எம்ஜிஆர் படம் ஓடுறது அங்கே தான், விஜய் படம் ஓடுறது அங்கே தான்.
ஆனால் விஜயகாந்த் வன்னியர் கிடையாது. விஜயகாந்த் வன்னியர் கிடையாது.
கிடையாது, அவர் தெலுங்கு நாயுடு.
ஆமாம், அது எப்படி சாத்தியமாச்சு?
எப்படி சாத்தியமாச்சுன்னா, நீங்கள் நிறைய விஜயகாந்த் ரசிகர்கள், விஜயகாந்த் படம் அதிகமாக ஓடுற இடமே வந்து அந்த வன்னியர் பெல்ட் தான்.
ம்.
நீங்கள் சினிமாவுடைய நீங்கள் என்எல்சிங்குவான், நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடு, அதுதான் அதிகமாக படம் விற்கிற இடமே. அவன் வந்து அதிகமாக படம் பார்ப்பாங்க.
ம்.
அப்போது ராமதாசுடைய எழுச்சி வன்னியர்கள் மத்தியில் தக்க வைத்து கொள்ள முடியல அவர்னால். ஏன் தக்க வைத்து கொள்ள முடியலன்னா, வன்னியர் அரசியலில் முழுசாக அவர் பண்ணலை.
ம்.
நீங்கள் 25 பேர் துப்பாக்கி சூட்டில் மரணமடைந்தவர்கள். 25 பேர் குடும்பம் இன்று வரை கண்டுகொள்ளப்படவில்லை.
ஓகே.
அப்போ எப்படி வன்னியர் ஓட்டு போடுவாங்க? வன்னியர்களுக்கான அறக்கட்டளை அங்கே இல்லை.
மைக்கில் பேசுறது தான் வன்னியர்களுக்காக, செயல்பாடுகள் இல்லை.
நீங்கள் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நெய்வேலி லிக்னைட்டுக்கு நிலம் கொடுத்து அத்தனை பேரும் வன்னியர்கள் தான்.
ம். ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும் அவர்களுக்கு இழப்பீடும் கொடுக்கல, அரசு வேலையும் கொடுக்கல, அவர்களுக்கான எந்த வசதி வாய்ப்பும் செஞ்சு கொடுக்கல.
ம்.
ஆனால் அதே வன்னியர் மக்கள் ஓட்டு போட்டு மத்திய சுரங்கத்துறை அமைச்சராக வன்னியர் ஒருத்தர் வர்றார், சண்முகம்.
ம்.
அவர் வந்த காலத்திலேயே நில இழப்பீடு கொடுக்கப்படவில்லை. அப்போ யார் காலத்தில் கொடுப்பாங்க? இந்த மக்களை ஓட்டு போட்டு இந்த மக்களை மத்திய அமைச்சர் ஆக்கி அந்த மக்களுக்கே எந்த விதமான நிவாரணம் இழப்பீடு கொடுக்கலனா அந்த கட்சி எப்படிங்க இருப்பான்?
ம். ம்.
இதுதான்
அதுக்கு மாற்று கட்சிக்கே நம்ம ஓட்டு போட்டு போயிடலாம் அப்படின்ற சிந்தனை வரும்.
அவனுக்கு அங்கே அதிகாரம் கிடைக்குது, பதவி கிடைக்குது, பணம் கிடைக்குதுன்னு போயிட்டான்.
ம்.
இப்போது அதிமுகவுக்கு வாக்களித்த 65,000 வன்னியர்கள், இதில் 70-80% வன்னியர்கள் தான். மற்ற கட்சியெல்லாம் மற்ற சமூகமெல்லாம் 20% தான்.
ம்.
இவர்கள் பூரா 65,000 ஓட்டு அப்படியே யாருக்கு விழுந்திருக்கணும்? அன்புமணிக்கு விழுந்திருக்கணும், மாங்காய்க்கு விழுந்திருக்கணும்.
ம்.
அதிமுகவுடைய 65,000 ஓட்டு அதிமுக நிற்கல. அப்போ யாருக்கு விழுந்திருக்கணும்?
ஆமாம்.
மாங்காய்க்கு விழுந்திருக்கணும்.
ம்.
63 ப்ளஸ் 33, 1 லட்சம் ஓட்டு யாருக்கு விழுந்திருக்கணும்?
பாமகவுக்கு.
பாமக விழுந்திருக்கணும். இப்போ யார் வாங்கியிருக்கா? திமுக வாங்கியிருக்கு.
திமுக வாங்கியிருக்கு.
அதிமுகவுடைய 65,000 ஓட்டை 20,000 ஓட்டை தான் வாங்க முடிஞ்சிருக்கு பாமகவில்.
ம்.
மீதி 45,000 ஓட்டு யாருக்கு விழுந்திருக்கு?
திமுகவுக்கு.
திமுக விழுந்திருக்கு. திமுக 5,000 கொடுத்து 10,000 கொடுத்து 1 லட்சம். அதை விட உணர்வுதாயா முக்கியம்.
இல்லை சார், இங்கே பாமக வந்து கூட்டணி வச்சதுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை, கூட்டணிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
என்டிஏல இருக்கிறதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் காரணம் இல்லை.
ம்.
நீங்கள் இப்போ ராமதாஸ் ஐயாவை மகனை நான் எவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டி வச்சுருந்தேன், பாமக கட்டடத்தை.
ம்.
நீ பிஜேபியோடு சேர்ந்து எல்லாத்தையும் தரமட்டம் ஆக்கிட்டேன்னு வேதனைப்படுறதாக தகவல்.
ஆனால் அச்சுறுத்தல், வழக்கு போடுவேன்னு அச்சுறுத்தி தானே இணைக்கப்பட்டதாக ஒரு சில தகவல்லாம் வருது.
அதுவும் உண்மைதான்.
ம்.
ஏன்னா ராத்திரியில் CV Shanmugam எங்கே பொட்டி இறக்கி வைக்கணுமோ அங்கே இறக்கி வச்சிட்டார்.
ம்.
பொட்டி எங்கே இறக்கி வைக்கணுமோ அங்கே இறக்கி வச்சிட்டாரு.
அங்கே இறக்கிட்டார்.
காலையில் அறிவிப்பு வரப்போகுது. காலையில் பிஜேபி அறிவிப்பு வருது.
ம்.
பிஜேபி அறிவிப்பு வருது.
அறிவிப்பு.
அப்போது பாமகவில் ஒரு நிலையான கொள்கை எடுக்க முடியாத அளவுக்கு பலவீனமாக போச்சு.
ம்.
அதனுடைய விளைவு தான் vikravandi தேர்தலில் அதிமுக 65,000 vanniyar வாக்கு அப்படியே பாமகவுக்கு வரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 20,000 வந்து 45,000, ஒரு மூணு மடங்கு, ஒரு மடங்கு பாமகவுக்கு, 2 மடங்கு திமுகவுக்கு.
திமுகவுக்கு
அப்போது vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லைங்கிற கோஷம் பொய்த்து போச்சு.
போயிடுச்சு. இங்கே நாம் தமிழரும் அதிமுகவும் அந்த தேர்தல் அப்போது அதிமுக இதில் களத்தில் இல்லை, அந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் நேரடியாக நாம் தமிழரோட நிர்வாகிகள் போய் கலந்துக்கிட்டு அந்த ஓட்டுக்கள்லாம் நம்மளுக்கு தான் வரும் அப்படின்ற கோஷங்கள்லாம் வச்சு எழுப்பி நிறைய பேர் பேசினதாக ஒரு சில காணொலியெல்லாம் பார்த்தோம். நாங்கள் அதிமுக ஓட்டுலாம் நாங்கள் நாம் தமிழருக்கு தான் போடுவோம், வன்னியர்களே நாங்கள் vanniyar தான், ஆனால் நாங்கள் நாம் தமிழருக்கு தான் போடுவோன்னு. ஆனால் 1% கூட எக்ஸ்ட்ராவாக அவங்களால வாங்க முடியல. என்ன காரணம் சார்?
ஏங்க அதை விட விஜய் ஓட்டு எங்கீங்க?
ம். விஜய் ஓட்டு.
விஜய் ஓட்டு எங்கே? அது ஒரு பெரிய பில்டப்பாக இருந்தது.
ம்.
நாம் தமிழருக்கு அதிமுக ஓட்டு விழுகும், விஜய் ஓட்டு விழுகும். 10,000க்கு மேலே ஒரு ஓட்டை கூட காணாம.
ம்.
அப்போது பணம் கொடுக்கப்பட்டாலும் காசு கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் விலை பேசப்பட்டாலும் திமுக அதிமுகவிலிருந்து அரசியலை யாரும் எடுக்க முடியாது. என்ன காரணம்? அடி வேர் வரை நுனி வேர் வரை நீங்கள்
திராவிட சிந்தனையில்.
ஊடுருவி இருக்கு.
அதுதான் நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி.
அதாவது நீங்கள் அதிமுகவோட இத்தனை ஓட்டு 65,000 ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு தான் மேக்சிமம் போயிருக்கு. அப்போனா அதிமுக இல்லைன்னா மாற்று திமுக தான் மக்கள் மனசில் தெளிவாக இருக்குது.
நீங்கள் ஒரு விஷயம், அதிமுகலேருந்து விலகுனா அவன் எங்கே போவான்?
திமுகவுக்கு அதிமுக
திமுகலேருந்து விலகுனா இதுதான். ஏன்னா பாமகவுலேயோ பாஜகவுலேயோ போய் இந்த திராவிட இயக்க அரசியலே பண்ண முடியாது அவங்க.
பண்ண முடியாது.
ஏன்னா யதார்த்தத்தை நீங்கள் பார்க்கணும் எப்பவுமே.
ம்
நீங்கள் தந்தை பெரியார் தான் சொல்லுவார், யதார்த்தம் என்பது தான் அரசியலை நகர்த்திட்டு போகும்.
ம்
இன்னும் சொல்லுவோம், கம்யூனிசத்தில் மார்க்ஸ் சொல்லுவார், மண்ணுக்கு இந்த மார்க்சியத்தை கொண்டு போய் மொத்தமாக அமுத்தாத ரேங்க் அவர்.
ம்
ரஷ்யாவில் உள்ள கம்யூனிசத்தை கொண்டு போய் இந்தியாவில் அமுத்தாத, மண்ணுக்கேற்ற மார்க்சியம்.
ம் மார்க்சியம்
மக்கள் எதை விரும்புகிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்சியத்தை மாற்றிக்க, அதுதான் மார்க்சியம்.
மாற்றிக்கணும். அதையே திணிக்கணும்னு நினச்சா அது தவறான ரிசல்ட்டை கொடுக்கும்.
அது எப்படி தெரியும்? அதாவது நீங்கள் ஒரு கதை இருக்குது, திருப்பூர் தான் தமிழ்நாட்டிலே அதிகமான கம்யூனிஸ்ட் இருந்த இடம் திருப்பூர் தான்.
ஓகே, மதுரையை விட.
மதுரையில் ஒன்றுமே இல்லை.
ம்
நீங்கள் மதுரையில் வெங்கடேசன் இப்போ தான் ஜெயிக்கிறாரு, சுப்ரா எத்தனாவது முறை ஜெயிக்கிறாரு?
ம்
திருப்பூர் எம்எல்ஏ கம்யூனிஸ்ட் தான் கோயின்சாமி இருந்தார், சுப்ராய் இருந்தார் எம்பி.
ம்
கொங்கு பெல்ட்டு முழுக்க தொழிலாளர் ஏரியா, அதனால் எல்லாம் கம்யூனிஸ்ட் தான் அங்கே கொடி கட்டி பறக்க எப்பவுமே.
ம் ஆமாம். ம் ஓகே.
கொங்கு பெல்ட்டு பூரா பனியன் ஃபேக்ட்ரி, மில்லு, யான் ஃபேக்ட்ரி, இப்படி எல்லாமே. நீங்கள் இப்போ பஞ்சாலை தொழிலாளர்கள் சார், சுருக்கமாக சொன்னால் என்ன தொழிலாளர்கள்?
ம்
1000க்கு மேற்பட்ட பஞ்சாலை இருக்காங்க.
பஞ்சாலைகள்.
பஞ்சாலை, பருத்தி பஞ்சாலை. அப்போது கம்யூனிஸ்ட் அங்கே தான் இருக்குது. கோயம்புத்தூர் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ பார்வதி கிருஷ்ணன் உட்பட பல பேர் அங்கே கோயம்புத்தூர் தான் வருவாங்க.
ம் ஓகே ஓகே.
அப்போது ஒரு பொறி வியாபாரிகிட்ட போய் பொறி வியாபாரிகிட்ட வேலை பார்த்த ஒருவர் வேலையை விட்டு நிறுத்திட்டார்.
ம் ம்
இந்த கம்யூனிஸ்ட் சங்கத்தில் வந்து புகார் பண்ணுறாங்க. கம்யூனிஸ்ட் சங்கத்தில் வந்து போய் பொறி வியாபாரிகிட்ட போய் நீங்கள் ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் போய் பேசுகிறார்,
ம்
நீ இவரை வேலைக்கு சேர்த்திக்க, வேலைக்கு சேர்த்திக்க.
ம் சேர்த்துக்கணும்.
இல்லைப்பா, நான் நிறைய பொறி வியாபாரம் ஆச்சு, இப்போ வியாபாரமே இல்லை, குறைச்சிட்டேன், அதனால் நான் அவனை வேலைக்கு வச்சுக்க முடியாது, சம்பளம் கட்டுப்படி ஆகாது, சம்பளம் கட்டுப்படி ஆகாது, அதனால் நானே பொறி வியாபாரத்தை பண்ணிக்கிறேன், அவர் எனக்கு தேவையில்லை.
ம் கட்டுப்படி ஆகாது.
அப்போது அந்த கம்யூனிஸ்ட் தோழர் சொன்னாராம், முடியாது முடியாது என்று சொன்ன முசோலினியை நாங்கள் முறியடித்தோம்.
ம்
முசோலினி யார்? இத்தாலியிலிருந்து ஒரு பெரிய சர்வாதிகாரி.
ம்
யார்கிட்ட சொல்கிறாரு? பொறி வியாபாரிகிட்ட.
ஒரு வியாபாரிகிட்ட.
முடியாது முடியாது என்ற முசோலினியை நாங்கள் அவருடைய சர்வாதிகாரத்தை முறியடித்தோம்.
ம்.
உன்னை முறியடிக்கிற ரொம்ப நேரம் ஆகாதுனாராம். அப்போ பொறிக்கார் சொன்னாராம், அவர் பெரிய பொறியாவாரியாக இருப்பாருங்க, கட்டுப்படி ஆகும். எனக்கு கட்டுப்படி ஆகாதுங்க.
<laughs>
அட பாவி, முசோலினி பொறியாவாரியா?
முசோலினி.
அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஆமாம்.
முசோலினி போய் பொறியாவாரின்னு சொன்னீங்கன்னா இது திருப்பூரில் ஒரு பெரிய ஜோக்கு, உண்மையாக நடந்திருக்கு.
ம். ஓகே.
அப்போது கம்யூனிசம் என்பது எப்படி போய் சேரணும், திராவிட இயக்கம் எப்படி போய் சேரணும்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட இயக்கம் வேர் விட்டு நிற்கிது.
ம்.
அதனால் எந்த கட்சியும் அவர்களை ஒட்டித்தான் அரசியல் பண்ண முடியுமே தவிர தனியாக எந்த வியாபாரம் பண்ண முடியாது. ஒருத்தன் எதுவும் பண்ண முடியாது.
எதிர்த்து பண்ண முடியாது.
நீங்கள் கிராமத்தில் ஒருத்தன் 1 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுவானுங்க, அவனுடைய லட்சியம் அதுதான்.
ம். ம்.
1 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டும்போது முதல்ல ஒரு கம்பி கேட்டு போடுவான், சின்ன கேட்டு. சின்ன கேட்டில் என்ன இருக்கும்? அதிமுக ரெட்டலை கம்பியிலே ரெட்டலை போட்டுருவான்.
ம். ஆமாம்.
திமுக காரன் 1 லட்சம் தான் வீடு கட்டியிருப்பான், ஒரு சும்மா ஒரு டாப் மாதிரி போட்டிருப்பான். ஆனால் கேட் இருக்கும், அதில் ரெட்டையில இருக்கு, இல்லைன்னா உதயசூரியன் இருக்கும்.
உதயசூரியன் இருக்கும்
ஏன்? அதுதான் அவனுடைய அடையாளம்.
அடையாளம்.
யோ, நான் திமுக காரையா, நான் அதிமுககாரன். நீங்கள் அந்த கம்பி கேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா கம்பி கேட்டு, சின்ன கேட்டு, ஒரு ஆள் உள்ளே போகலாம், ஒரு ஆள் வெளியே வரலாம்.
ம்.
அதெல்லாம் என்ன இருக்கும்?
ஒன்று ரெட்டலை இல்லைன்னா உதயசூரியன் இருக்கும்.
உதயசூரியன் இருக்கும்.
நானே பார்த்துருக்கேன்.
அப்போது இதுதான் அதிமுகவையும் திமுகவையும் காப்பாற்றுகிற பில்லர்.
ம்.
அந்த தொண்டன் தான். கட்சி உடனே தேர்தல் வந்துன்னா ஜெயலலிதா படத்தை பெருசாக போட்டுருவான், ரெட்டையிலையும் பெருசாக போட்டுருவான்.
ம்.
திமுக காரன் கருணாநிதி படத்தையும் உதயசூரியன் வரைஞ்சிருவான்.
ம்.
யாரும் காசு கொடுக்க வேண்டாம், யாரும் பணம் கொடுக்க வேண்டாம், எம்எல்ஏ நிற்கிறவன் பெயிண்ட் வாங்கி கொடுக்க வேண்டாம், அவன் போட்டுருவான்.
அவங்களே போட்டுருவாங்க.
அப்போ இந்த கட்சியை அழிக்க முடியுமா? இந்த கட்சியை ஒழிக்க முடியுமா? ராமதாஸை காணோம், விஜயகாந்தை காணோம், பல பேர் வைகோவை காணோம், பல பேரை
விஜயும் வந்தால் காணாமல் போயிடுவாருன்றீங்களா?
இப்படி இப்போ இந்த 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 தேர்தலில் சீமானுக்கு விஜய் ஓட்டு விழுந்துருக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ விஜய் ரசிகர் எங்கே போனான்? அவனு துட்டை வாங்கிட்டு திமுக போயிட்டானா? அதானே நடந்திருக்கணும்.
ஆமாம்.
அன்புமணி சொல்கிற மாதிரியே 10,000 இல்லைங்க, 5,000 வாங்கி வள போயிட்டான்.
ம்.
அப்போ இவனை வச்சு எப்படி நாட்டை பிடிக்கிறது? எப்போ முதலமைச்சர் ஆகிறது? கொட்டி வாக்குண்டு கோட்டைக்கு எப்படி போகிறது? ஏன்டா 5000 ரூபாய்க்கு ஆளை காண மாட்டான். விக்கிரவாண்டியிலே விஜய் ரசிகை 5000 ரூபாய்க்கு ஆளை காணாம, அட்ரஸை காணாம சீமா வேறு நம்பிட்டு இருந்தார். ஒரு 20,000 ஓட்டு வாங்கினா, யோ விஜய் ரசிகர் என்கிட்ட ஓட்டு போட்டாயா, அடுத்து கோட்டை கொத்தளம் எங்கே தாங்க தான்.
ம்.
5000 ரூபா திமுக பணத்துக்கே ஆளை காணாம சீமா நாடாளுமன்ற தேர்தல் வாங்கின அதே ஓட்டு தான் வாங்கியிருக்கார்.
ஆமாம்.
அப்போ எங்கே போச்சு? இல்லை. திராவிட இயக்கம் என்பது நீங்கள் அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம். அதை எந்த இயக்கத்தாலும் ஒழிக்க முடியாது என்பதுதான் vikravandi தேர்தல்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.